Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பேசும் தெய்வம் சீரீஸோடைய அடுத்த பாட்டில் நான் காசு கொடுத்து சத்சரிதம் வாங்க மாட்டேன், எனக்கு யாராவது தரணும், இப்படி பல பேர் மனசில் வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் சத்சரிதம் வாங்காமல் இருக்கீங்க. இதுக்கு ஒரு விடையாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஸோ மறக்காமல் பாருங்கள். அண்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கிள்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே ஓகே மக்களே, நான் வந்து இது வந்து திடீர்னு நான் யோசித்து இப்போ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சமீபமாக எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனையை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சாய் எல்லாருக்கும் எல்லாமே பண்ணுறாரு, ஆனால் ஏன் எனக்கு மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துடைய கோரிக்கை இருக்குது, குமுறல்கள் இருக்குது. சரி, என்ன அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கேட்டோம் அப்படின்னு பார்த்தா, சத்சரிதம் படிங்க, சாய் சத்சரிதம் படித்தா உங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும், சப்தாகம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணணுன்னா பதிலுக்கு பெரும்பாலான பக்தர்கள் சொல்கிறது என்னென்னா, என்கிட்ட சாய் சத்சரிதம் இல்லை அப்படின்னு. அப்போ ஏன் இல்லை, அதை நீங்கள் இதை உடனடியாக வாங்கலாம் இல்லை அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை இல்லை நான் வாங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவோடவே இருக்கேன், எனக்கு பாபாவே தரணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இத்தனை வருட காலமாக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. ஒவ்வொரு பக்தர்களும் பார்த்தீங்கன்னா பாபாவோடைய நீண்ட வருட பக்தர்களாக இருக்காங்க அண்ட் ஸ்டான்ச் டிவோட்டியாகவும் இருக்காங்க. ஒரு சிலர் ஐந்து வருட பக்தர், சிலர் வந்து ஏழு வருஷமாக நான் வந்து பாபாவை கும்பிட்றேங்கிறாங்க, சிலர் பத்து வருஷமான பாபா டிவோட்டியாக இருக்காங்க. இத்தனை வருஷமாக பாபாவுடைய டிவோட்டியாக இருக்காங்க, மூணு வருஷமாக என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இத்தனை அற்புதங்களை கேள்விப்பட்டும் இந்த சாய் சத்சரிதம் இத்தனை அற்புதங்களை செய்யுது அப்படின்னு என்னோட சேனல் மூலயமாவும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் நான் வந்து இன்ன வரைக்கும் நீங்கள் சாய் சத்சரிதத்தை வாங்கவே இல்லை, அதை படிக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. உண்மையாக இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை. இவ்வளவு பேர் இன் இத்தனை பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு இப்போ சமீபமாக உங்களுடைய மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அதனால தான் உடனடியாக இதுக்கு நம்ம ஒரு வீடியோ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் வந்து இந்த வீடியோவை கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இத்தனை பேர் அப்படின்னா எனக்கு தெரியாமல் எங்கோ மூலையில் எத்தனையோ பக்தர்கள் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விளக்கத்தை நான் கொடுத்தே ஆகணும். இப்போ இதுக்கு ரொம்ப அழகான ஒரு உதாரணமாக நான் ஒரு ஒருத்த ஒரு பக்தருடைய உதாரணத்தை சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து பாபா ரொம்ப அழகாக உணர்த்திருக்காரு, நீ செய்யறது தப்புன்னு. எப்படின்னா, ஒரு பக்தருக்கு வந்து வேலை தேடுறாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக வேலைக்காக தேடுறாங்க. எட்டு வருஷமாக பாபாவை கும்பிடுறாங்க. நல்லாவே பாபா வந்து அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. ஆனாலும் இவங்க வந்து இன்ன வரைக்கும் இவங்க கேட்ட வேலை, இவங்க தேடின வேலை வந்து இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எவ்வளவோ வாட்டி அட்டம்ப்ட் பண்ணியும் இவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல. ஸோ ஏன் பாபா எனக்கு மட்டும் எந்த நல்லதும் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது தான் தெரிஞ்சுது இவங்க சாய் சத்சரிதமாக வாங்கவே இல்லை அப்படின்னு. ஆனால் பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ அழகான ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு. இவங்க பாபா கிட்ட வந்து இந்த ஜாப் சம்மந்தமாக கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க பாபா கிட்ட. அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது போன மாதம் இவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல என்னன்னா, இவங்க வண்டியில் வேகமாக எங்கேயோ போகிறாங்க, ஆப்போசிட்டில் என்ன பார்க்குறாங்க. என்ன பார்த்ததும் இவங்க பிரீத்தி தானே, Sagalamum Saibaba பிரீத்தியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி என்கிட்ட பேசுகிறாங்க. அப்படி அவங்க பேசும்போது என் பக்கத்தில் மகிழன் இருக்கான், என் பையன் இருக்கான். ஸோ என்கிட்ட பேசிட்டு என்கிட்ட என்ன கே சொல்கிறாங்க அப்படின்னா, நான் கேட்குறேன் அவங்கக்கிட்ட எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது நான் பாபா கோயிலுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு என் பையனை பார்க்குறாங்க. அவங்ககிட்ட பேசுகிறதுக்காக குனிஞ்சு பேசுகிறாங்க. டேய் தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது என் பையன் வந்து ரெண்டு கையையும் குவிச்சு வச்சுருக்கானா, மூடி வச்சுருக்கானா. ஸோ என் பையன் வந்து கையை குமிச்சு வச்சுருக்கறனால அந்த கையை இவங்க கையால் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது மகிழனுடைய உள்ளங்கையில் முப்பத்தி ஆறு அப்படின்னு எழுதியிருக்கு. அவ்வளோதான், கனவு முடிஞ்சுது. இந்த சகோதரிக்கு வந்து இந்த முப்பத்தி ஆறுனா என்ன அப்படின்னு புரியலை. வீட்டில் வந்து இவங்க வீட்டில் சாய் சத்சரிதம் இல்லை, இவங்க அதுக்கு பதிலாக வேறு ஒரு புக்கு வச்சுருக்காங்க. சத்சரிதம் மாதிரியே இருக்கும், ஆனால் அது வேறு ஒரு புக்கு. அந்த புக்கில் வந்து முப்பத்தி ஆறாவது பே பேஜ் நம்பரில் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் வந்து இந்த கச்சரியா தற்கடை அவங்க வந்து கச்சரியா செஞ்சு கொண்டு வருவாங்க இல்லையா, கத்திரிக்காய் பொரியல், அதுதான் இருக்குது. அவங்களுக்கு புரியலை. அடுத்தது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முப்பத்தி ஆறை கூட்டுறாங்க, மூணு ஆறையும் கூட்டுறாங்க, ஒன்பது வருது. அந்த ஒன்பது கணக்கை வச்சு ஓகே பாபா வந்து ஒன்பது வார வியாழக்கிழமை விரதம் இருக்க சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சி ஒன்பது வார வியாழக்கிழமை இருந்திருக்காங்க. ஆனால் ஒன்பது வார வியாழக்கிழமை இருந்தும் அவங்க வேண்டுதல் இப்போ வரைக்கும் நடக்கலை. பாபா கிட்டேருந்து எந்த பதிலும் வரல. இந்த குழப்பத்துக்கு அப்புறம் இவங்க என்ன பாபாவை கேட்டாலும் பாபா அடிக்கடி இவங்களை பார்த்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தவறு. என்ன கேள்வி வச்சாலும் தவறு தவறு அப்படின்னு சொல்லுவாராம். அந்த வார்த்தைகளை காட்டுவாரா என்னன்னு தெரியல, ஆனால் தவறு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவங்களுக்கு ரொம்ப குழப்பமாகி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. இப்போ மகிழனுடைய உள்ளங்கையில் முப்பத்தி ஆறுன்னு எழுதியிருக்கு இல்லையா, அது வேறு எதுவுமே இல்லை, முப்பத்தி ஆறாவது சாப்டர் அப்படின்னு எனக்கு புரியுது. உடனடியாக நான் சத்சரிதம் எடுத்து முப்பத்தி ஆறாவது சாப்டரில் படித்து பார்க்குறேன். அதில் வந்து கோவா கவ கணவான்களுடைய கதை இருக்குது. அதில் ஒருத்தருக்கு வேலை தேடி அவர் வந்து பாபாவுக்கு ரூபாய் பதினஞ்சு தட்சணையாக தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தத்தாவை கும்பிட்டு அதுக்கப்புறம் வேலை எழுநூறுரூவா வேலை கிடைக்கும். ஆனாலும் இவர் வந்து மறந்துடுவார், கடவுளுக்கு வந்து தட்சணையாக முதல் மாத சம்பளத்தை தட்சணையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பார் பார்த்தீங்களா, அது மறந்துருப்பார். இந்த சாப்டர் தான் முப்பத்தி ஆறாவது சாப்டர். இந்த ஸ்டோரி அதில் இருக்குது. அதில் கர கரெக்டாக ரிலேட்டடாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாப். இந்த ஜாபுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னும் தத்தாவை கும்பிடணும் அப்படின்னும் ப முதல் மாத சம்பளம் தட்சணையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேலை கிடைக்கிது. ஸோ பாருங்கள், கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி தேடி கே தேடிக்கிட்டு இருக்க ஒரு சகோதரிக்கு இவ்வளோ அழகாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இந்த பதிலில் இன்னொரு சூட்சமமும் ஒளிஞ்சிருக்கு. என்னன்னா, நீ முப்பத்தி ஆறாவது சாப்டர் படிக்கணும், அதில் உனக்கு பதில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீ சாய் சத்சரிதத்தை வாங்கணும் இல்லையா? நீங்கள் சாய் சத்சரிதம் வாங்கினா தானே முப்பத்தி ஆறாவது சாப்டரில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இவங்க பாருங்கள், சா சாய் சத்சரிதத்தை வாங்கவே இல்லை. முப்பத்தி ஆறாவது சாப்டரில் என்ன இருக்குன்னு பார்க்கவும் இவங்க வந்து வந்து முற்படலை. அதுக்கு பதிலாக என் வீட்டில் என்ன புக்கு எந்த புக்கு இருக்கோ அதையே நான் சத்சரிதமாக நினச்சிக்கிட்டு முப்பத்தி ஆறாவது பேஜில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் எப்படி ப பதில் வந்து அதில் கிடைக்கும்? கிடைக்கல. ஆனால் சாய் சத்சரிதத்தில் அந்த பதில் தெளிவாக அதில் இருக்குது. இப்போ இவங்க பாபா கிட்ட நான் என்ன கேட்டாலும் அவர் தவறு தவறுன்னு சொல்கிறாரே, அது என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இன்னமும் சாய் சத்சரிதம் வாங்கி படிக்காமல் இருப்பது தான் உன்னுடைய மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதான் பாபா வந்து உணர்த்துறாரு. இது மாதிரி இவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு பக்தர்களுக்கும் கனவுல போய் நல்லாவே சொல்லியிருக்காரு, ஏதோ புக்கு வாங்கு, புக்கு வாங்கி படி. என்ன புக்கு அப்படின்னா இவங்களுக்கு புரியலை. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பக்தர்களும் ஏன் புக்கு வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டால், நான் நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன், எனக்கு பாபாவே யார் மூலயமாவது கிஃப்ட் பண்ணணும், அப்போ தான் நான் அதை படிப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஏழு வருட காலமாக இவ்வளவு ஒரு பொக்கிஷத்தை, ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லியிருக்கேன், இப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷத்தை வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறவே நீங்கள் இத்தனை வருஷம் காலமாக தாமதம் பண்ணியிருக்கீங்களே, அப்புறம் எப்படி நமக்கு அடுத்த நல்லது நடக்கும்? நம் கர்மா எப்படி கழியும்? நம் பாவங்கள் எப்படி கழியும்? நம்ம கேட்டதை எப்படி பாபா செய்வார், கொடுப்பாரு? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது எப்பேற்பட்ட தப்பு. ஒரு வீட்டில் ஒரு பாபாவுடைய பக்தராக நம்ம சொல்கிற ஒருத்தருடைய வீட்டில் சாய் சத்சரிதம் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி வந்து அவருக்கு ஒரு ஒரு ஸ்டான்ச் டிவோட்டியாக இருக்க முடியும்? பாபாவுடைய பக்தர்களாகிய ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் இரு கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாய் சத்சரிதம் தான். ஆனால் இதை நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன், எனக்கு அவர் தான் தரணும், கிஃப்டாக கொடுத்தா தான் நான் படிப்பேன்னு இத்தனை வருஷமாவா நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்க? ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் காத்திருக்கலாம், வரலையா?
கட்டாயமாக இதை வந்து நம்ம வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏன் உங்கள் யாருக்குமே இது தோணவே மாட்டேங்குது? இவ்வளவுக்கும் இன்னொரு சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், வாங்கிக்கோங்கன்னு சொன்னாலும் அவங்க மனசு வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது. அதை எப்படி நான் வாங்குவேன், அதை எப்படி நான் வாங்குவேன்னு. அப்போ ஏன் எனக்கு பாபா இதை செய்யலை அப்படிங்கிற கேள்வியையும் நீங்கள் கேட்கக்கூடாது இல்லையா? நான் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்கீங்களோ அதே போல் பாபாவும் நான் செய்ய மாட்டேங்கிற விஷயத்தில் பிடிவாதமாக இருப்பார் தானே. அது பிடிவாதம்னு சொல்ல முடியாது. மகான்களை பொறுத்த வரைக்கும் நம் கர்மாவை கழிக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும்னு அவங்க சொல்கிறாங்களோ அவங்களுடைய உத்தரவை நாம் கடைப்பிடிச்சு அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணி நம்ம கர்மா கழிஞ்சாதான் அவங்கனால நமக்காக ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். நம்ம கேட்கறதுக்கா நம்ம கேட்குறத அவங்கனால தர முடியும். இதுதான் வந்து ஒரு விதி, ஒரு விதிப்படி தான் அவங்க நடப்பாங்க. ஒரு ரூல்ஸ் இருக்குது. மகான்கள் எப்பயுமே ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ரூல்ஸ் படி நம்ம நடந்துக்கணும். அப்போ தான் அடுத்து அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. இப்போ பக்தர்களாகிய நாம அவங்களுடைய சிஷ்யர்கள் இல்லையா, அவங்க காலுக்கு தூசியாக இருந்தால் போதும் நம்ம நினைக்கிறோம். அப்போ அவங்களுடைய வார்த்தைகளுக்கு அடிபணிஞ்சு தான் ஆகணும். அப்போ அவங்க சொல்கிறத நம்ம செய்யாமல் அதெல்லாம் முடியாது, நீங்கள் கொடுத்தாதான் அப்படின்னு நம்ம இருந்தோன்னா எப்படி அவங்களால நமக்காக வேலை செய்ய முடியும்? இப்போ நாம் கேட்டதும் ஒன்று நடக்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல கர்மா கொஞ்சமாச்சும் இருக்கணும் இல்லைங்களா? நம்மளுடைய இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய நல்ல கர்மா வேலை செய்யாமல் ஒரு பாவ கர்மா தான் வேலை செய்யுதுன்னு வைங்களேன், அந்த சத்சரிதம் புக் நம்மளை தேடி வராது. அவ்வளவு ஏங்க, நம்ம வந்து வீட்டிலையே புத்தகம் இருக்கும், நம்ம டேபிள் மேலேயே தான் அந்த புத்தகம் இருக்கும். ஆனாலும் அதை எடுத்து நம்மளால் படிக்க முடியாது. ஏன்னா நம்ம பாவ கர்மாவுடைய சுழலில் மாட்டிக்கிட்டு இருப்போம். அந்த பாவ கர்மாவின் சுழல் நம்மளை சுற்றி இருக்கும்போது நம்ம வீட்டிலையே புத்தகம் இருந்தாலும் அதை எடுத்து படிக்கிற பாக்கியம் பெறாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வாங்கவே இவ்வளவு தாமதம் பண்ணுனா அது எப்போ வர்றது, எப்போ நீங்கள் பாபாவுடைய ஆசீர்வாதம் பெறுறது, எப்போ அதில் எந்த தங்கு தடையும் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் அதை உட்கார்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணுறது, எப்போ உங்கள் கர்மாவை கழிக்கிறது, எப்போ நீங்கள் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுறது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா, நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன். நீங்கள் யாரை வாங்குறீங்க? பாபாவை உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க. காசு யாருக்கு கொடுக்குறீங்க? யாருடைய காசு அது? நமக்கு பாபா கொடுத்த பிச்சை. இந்த வாழ்க்கை நம்மக்கிட்ட இருக்கிற தன் மண் தன் எல்லாமே அவரோடதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இது ஏன் காசு, நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற இடத்துலையே ஒரு துளியுண்டு அகங்காரம் இருக்குது. என்னென்னா என்னோடதுன்னு நம்ம நினைக்கிறோம். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே கடவுளுடையது, பாபா கொடுத்தது. உங்ககிட்ட இருக்கிற காசை நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு கடைக்காரர்கிட்ட கொடுத்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடைக்காரரை பாபாவாக நினச்சிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற காசை அவருக்கு கொடுக்குற தட்சணையாக நினச்சிக்கோங்க. அந்த கடைக்காரர் கையால் நீங்கள் சாய் சத்சரிதம் வாங்கும்போது பாபா கொடுக்கறதா நினச்சி நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் படித்து பாருங்கள். பாபா அவ்வளவு சந்தோஷப்படுவார். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் தான். காக்கா, குருவி, குஞ்சு, நாயின்னு எல்லாத்துலேயும் கடவுளை பார்க்குற, எல்லாத்துலேயும் பாபா பார்க்குற பாபாவுடைய பக்தர்கள் அந்த கடைக்கு போய் ஒரு கடைக்காரர்கிட்டருந்து சத்சரிதமை காசு கொடுத்து வாங்கும்போது அந்த கடைக்காரரை ஏன் பாபாவை நினைக்க மாட்டேங்கிறீங்க? உங்களை தேடி நீங்கள் போய் காசு கொடுக்கறது ஏன் காசு கொடுத்து தானே நான் வாங்கினேன்? இல்லையே, உங்ககிட்ட இருக்கிற எல்லாமே பாபா கொடுத்தது தானே. அப்போ பாபா கொடுத்த அந்த காசு, அந்த செல்வத்தை வச்சு நீங்கள் ஒரு நூறு ரூபாயை பாபாவுக்கு தட்சணையாக கொடுக்குறீங்க. அந்த கடைக்காரரை பாபாவாக நினச்சி நீங்கள் அவருக்கு தட்சணையாக கொடுத்து அவர் கையாலேயே நீங்கள் புத்தகத்தை வாங்குறதா நினச்சி நீங்கள் வாங்குனீங்கன்னா இது எவ்வளோ ஒரு அழகான ஒரு தாட் ப்ராசஸாக இருக்கும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ நம்ம சிந்தனையில் தானே எல்லாமே இருக்குது. நம்ம என்ன சிந்திக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம் அப்படிங்கிறது தானே முக்கியம். ஆன்மீகம்னா என்ன? எல்லாரும் ஒரு மாதிரி சிந்திச்சாங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க வேறு மாதிரி சிந்திப்பாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் கடவுளாக பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி இருக்குது தெரியுமா? எனக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் குணமாகணும் அப்படின்னா நான் நான் வந்து ஹாஸ்பிட்டலை தேடி போக மாட்டேன், அங்கே போய் பணம் கட்டி நான் வைத்தியம் பார்க்க மாட்டேன், அந்த ஹாஸ்பிட்டலே என்னை தேடி வரணும், அது வரைக்கும் நான் காத்திருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படி நீங்கள் காத்திருந்தால் அந்த ஹாஸ்பிட்டல் எப்போ உங்களை தேடி வரும்? எப்படி எப்போ நீங்கள் வந்து இந்த நோயை குணப்படுத்துவீங்க? எப்போ நீங்கள் ஆரோக்கியமாக மாறுவீங்க? பழையபடி நடமாடுவீங்க, சந்தோஷமாக வாழ்வீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு மாதம் காத்திருக்கலாம், ரெண்டு மாதம் காத்திருக்கலாம். உங்களை தேடி அந்த ஆஸ்பத்திரி வரலைன்னா நாம தானே அதை தேடி போகணும். நம்ம ஹாஸ்பிட்டலை தேடி போனால் தானே நமக்கான வைத்தியத்தை நம்ம தேடிக்க முடியும். அப்போ சாய் சத்சரிதம் நீங்கள் காத்திருந்து பார்க்குறீங்க, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் காத்திருக்கலாம், தப்பில்லை. மூணாவது மாதம் காத்திருக்கிறீங்க, அப்பையும் தப்பில்லை. ஆனால் உங்களை தேடி வர்ற பாக்கியம் இருந்தால் அது வந்திருக்கும், வரலை அப்படின்னா நீங்கள் தானே அவரை தேடி போகணும். ஆன்மீக பயணம் அப்படின்னாலே கடவுளை தேடி போகிறது தானே. ஒரு ரிஷி முனிவர் எல்லாருமே தியானம் பண்ணுறது கடவுளை தேடி அவங்க போகிறாங்க. அந்த பயணத்தை துவங்குறது யாருன்னு பார்த்தா அவங்களா தான் இருப்பாங்களே தவிர்த்து கடவுள் வரட்டும் அப்படின்னு யாரும் உட்கார்ந்துருக்கல. அவங்க அவங்க தியானத்தில் அமர்ந்து ஒரு விரதத்தில் இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கடினமான தவத்தில் இருந்து இறைவனை தேடி போய் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ இறைவனை தேடுறதுக்கு யார் முதல்ல படி எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம தாங்க. நம்ம தான் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். நம்ம ஒரு ஸ்டெப்பு ஃபார்வர்டாக எடுத்து வச்சோன்னா கடவுள் இன்னொரு ஸ்டெப்பு ஃபார்வர்டாக வருவார். ஆனால் நான் படியெடுத்தே வைக்க மாட்டேன், அவர் தான் என்னை தேடி வரணும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு தப்பு. தயவு செய்து இந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா இறைவனை தேடி போகிற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. இன்னைக்கு உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது, நீங்கள் பாபாவை கும்பிடுறீங்க அப்படின்னா அதை சரிவர அந்த பாக்கியத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நம்ம தான் கடவுளை தேடி போகணுமே தவிர கடவுள் தேடி வரணும்னு நினைக்கக்கூடாது. அப்போ ஏன் பாபா வரலாம்ல அப்படின்னா வருவார். அதுக்கான முதல் படியை நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். நீங்கள் முதல் படியை எடுத்து வச்சாதான் அவர் அடுத்த படியை எடுத்து வைப்பார். அவர் சொல்கிறார் இல்லையா, நீங்கள் வந்து என்னை என்னை நோக்கி ஒரு படி எடுத்து வச்சா நான் பத்து படி உங்களை தேடி எடுத்து வைப்பேன் அப்படின்னு. அப்போ நாம் ஒரு படி எடுத்து வைக்கவே யோசித்தோம் அப்படின்னா எப்படிங்க நமக்கு நல்லது நடக்கும், நம் நன்மை நடக்கும்? இந்த புத்தகம் வீட்டில் இருப்பது பாக்கியம், நம்ம பாபாவை கும்பிடுறது பாக்கியம், அவர் பேரை சொல்கிறது பாக்கியம், அவர் காசு கொடுத்து இதை வாங்குறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இது எல்லாமே ஒரு பாக்கியசாலிகளுக்கு மட்டுமே கிடைக்கும் ஒரு வர பிரசாதம். மனிதனாக பிறந்த எல்லாருனாலையும் அவரை வந்து கும்பிட முடியாது, எல்லாருனாலையும் அவர் பேரை உச்சரிக்க முடியாது, எல்லார் வீட்லேயும் சாய் சத்சரிதம் இருக்காது, எல்லாருனாலையும் படித்து பயன் பெற முடியாது. அவர் பார்த்து யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவங்களுக்கு மட்டுமே இந்த பெரும்பாக்கியம் கிடைக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறுகளையெல்லாம் செஞ்சு நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை நீங்களே தள்ளி போடலாமா? இப்போ யாருக்கு அதனால் நஷ்டம்னு பார்த்தா நமக்கு தான் நஷ்டம். ஏன்னா நம்ம தான் அதை வாங்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கோம். சாய் சத்சரிதத்தை நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன் அப்படின்னு யாராவது இந்த நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் மாபெரும் தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிமிஷம் எங்கே கிடைக்குதோ உடனடியாக ஆர்டர் போட்டு அதை வாங்குங்க, வாங்கி படிங்க. எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. உங்கள் பாவத்தையெல்லாம் கழிங்க. ஏன்னா அந்த புத்தகம் படிக்கிறதே நம்ம பாவத்தை கழிக்க தான். உங்கள் பாவத்தை கழிக்கவே நீங்கள் இவ்வளவு வருஷமாக தாமதம் பண்ணி தள்ளி போட்டுக்கிட்டே போகிறீங்க அப்படின்னா இந்த பாவ மூட்டைகள் அதிகமாகி அதிகமாகி சுமைகள் அதிகமாகும்போது உங்களால் அந்த சுமையை சுமக்கவே முடியாது. பெரும் பாரத்தை உங்களால் சுமக்கவே முடியாது. அதனால் தயவு செய்து ஒரு நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யோசிக்காமல் உடனடியாக ஒரு சத்சரிதத்தை கடையில் காசு கொடுத்தாவது வாங்கி பாராயணம் பண்ணி உங்கள் பாவங்களையெல்லாம் கழித்து பயன் பெறுங்க. நீங்கள் கேட்டதெல்லாம் பாபா உங்களுக்கு கொடுப்பாரு, நல்லபடியாக வாழ்வீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.